ஞானியும் மகானும் உருவாவது எப்படி? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. ஞானி எப்படி உருவாங்கிற உருவாகிறாங்கன்னா, அவங்க இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப நேசிக்கிறவங்கன்னா உண்மையான விஷயங்களை நேசிக்கிறவங்க, அதாவது இந்த இயற்கையை நேசிக்கிறவங்க. மகானும் அப்படித்தான். ஞானிக்கும் மகானுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஞானி எப்பொழுதும் மகானுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்களுக்கு, உயிர்களுக்கு, இந்த உலகத்திற்கு பிரச்சனை வரும் நேரங்களில் இந்த ஞானியும் மகானும் இந்த அந்த சமயங்களில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் உயிர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஞானிகளுக்கு விலங்குகளுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அது எப்படி என்றால், இந்த பிரபஞ்சத்தில் நடக்கப் போகும் அதிசயங்களை, அழிவுகளை முன்கூட்டியே இவர்களுக்கு தெரிந்துவிடும். விலங்குகளுக்கும் ஞானிக்கும் மகானுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு அசைவுகளும் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்துவிடும் என்பதுதான் உண்மை. மனிதர்கள் அப்படியல்ல. மனிதர்கள் மனிதர்களே வேறுபடுத்தி பார்ப்பதால் மனிதர்களுக்கு அந்த மகத்துவம் கிடைப்பதில்லை.
ஆனால் இந்த பூமியில் சராசரி மனிதர்கள் பேச்சில் மட்டும் ஞானியை விட மகானை விடவும் சிறப்பாக பேசுவார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு பிரச்சனை ஒன்று வந்துவிட்டால் அது ஞானியாலையும் மகானாலையும் மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும். ஏனென்றால் இவர்கள் இறைவனுள் பாதி என்பதால் இந்த இறைவனின் லீலைகளை அறிந்து வைத்திருப்பவர்கள், இந்த இயற்கையின் செயல்களை புரிந்து வைத்திருப்பவர்கள். ஆகையால் சராசரி மனிதன் எத்தனைதான் பேசினாலும் அவன் ஞானியாகவும் முடியாது, மகானாகவும் முடியாது. மகான் என்பவர்கள் இந்த பூமியில் இருக்கும் அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கத்தான் வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஞானியும் மகானும் சராசரி மனிதர்களுக்கு எப்பொழுதுமே தென்பட்டு கொண்டு இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய கண்களுக்கு அவ்வளவு எளிதில் தட்டுப்பட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த பூமிக்கும் இந்த பூமியில் உள்ள உயிர்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது மட்டுமே அவர்களுடைய முகத்தை இந்த பூமிக்கு, மனித குலத்திற்கு வெளிப்படுத்துவார்கள். எந்த ஒரு சேவையையும் மகான்கள் விளம்பரம் செய்வதில்லை. அவர்கள் இறைவன் சேவகர்கள் என்பதால் அவர்களுக்கு விளம்பரமும் தேவையில்லை. சராசரி மனிதன் மட்டும்தான் தான் செய்த சின்ன காரியமாக இருந்தாலும் அவன் விளம்பரம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் பிரச்சனைகள் வரும்போது அந்த மகான்கள் இந்த மண்ணுலகின் மாற்றத்திற்காக நிச்சயம் ஒரு நாள் வெளியில் வருவார்கள்.
மனித குலத்திற்கு எப்பொழுதுமெல்லாம் பிரச்சனையை வருகின்றதோ அப்பொழுது மகான்கள் இந்த மண்ணில் அவதாரம் எடுப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆகையால் இறைவனின் தூதர்கள் இந்த இருவரும். கடவுளை எப்படி நீங்கள் கடவுள் மீது எப்படி நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கையை செயல்படுத்துபவர்கள் இந்த ஞானிகளும் மகான்களும் மட்டுமே. கடவுளை மனிதனால் நேரடியாக பார்க்க முடியாது. ஏன் ஞானியாய் ஞானியும் மகானையும் கூட சராசரி மனிதர்கள் அவ்வளவு எளிதில் பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தின் நன்மைக்காகவே வாழக்கூடியவர்கள் அவர்கள். அவர்கள் இந்த பிரபஞ்சத்தின் இந்த பிரபஞ்சத்தின் அழிவு என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருப்பவர்கள். இந்த பிரபஞ்சத்தின் நன்மை எப்பொழுது தேவைப்படு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பொழுது அவர்கள் இந்த மண்ணுலகில் அவதாரம் எடுப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆகையால் மனிதனும் மகானாக முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தின் நன்மைக்காக ஒவ்வொருவரும் சிறப்பான மனிதர்களாக இருந்தால் ஒவ்வொருவரும் ஞானிகளாக மாற முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.